ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம T N P S C வெற்றி பயிற்சி சேனலில் இன்றைக்கி வந்து தமிழ் நியூ சிலபஸில் யூனிட் செவனில் நம்ம தேவநேயபாவாணர் அவருடைய தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் பற்றி நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ அவரை பற்றின செய்திகள் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இவருடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா தேவநேயபாவாணர். சிறப்பு பெயர் வந்து செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர், மொழி ஞாயிறு. மொத்தம் வந்து இதெல்லாம் அவருடைய சிறப்பு பெயர். மொத்தம் வந்து இவருக்கு நூற்றி எழுபத்தி நான்கு சிறப்பு பெயர்கள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது இவர் ஊர் வந்து சங்கரன்கோவில் அருகே உள்ள முரம்பு. அடுத்தது இவருடைய காலம் ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுலேருந்து பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை. இவருடைய பெற்றோர் ஞானமுத்து, பரிபூரணம். அடுத்து இவருடைய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா மண்ணிலேவின், தமிழர் திருமணம் அப்படின்னு ரெண்டு நூல்கள். ப்ளஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து நாற்பத்தி மூன்று நூல்கள் மொத்தத்தில் இயற்றியிருக்காரு. அதில் ரெண்டு மட்டும்தான் இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்தது இந்த ரெண்டும் வந்து உங்களுக்கு அடிக்கடி கொஷின்ஸில் ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷினில் கேட்டிருக்குது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படின்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றியிருக்கார் இவர். ஸோ இதில் எந்த எத்தனாவது உலகத்தமிழ் மாநாடு, என்ன தலைப்பு, வருடம் என்ன, அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது கூற்று, இவருடைய கூற்றுக்கள் என்னென்ன? தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் கூறியது யாரு? தேவநேயபாவாணர். அடுத்து பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி, அதையும் கூறியது யார்? பாவாணர். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு கூறியது பாவாணர். அடுத்தது இவருடைய பணி என்னெல்லாம்? செந்தமிழ் சொற்பிறப்பியல் மற்றும் அகர முதலி இவற்றின் திட்ட இயக்குநராக இருந்திருக்காரு. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்திருக்காரு. பாவாணர் வந்து சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. இதை அடிக்கடி கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா யார்? தேவநேயபாவாணர். ஓகேவா? ஆளென வளர்த்துனாலே தேவநேயபாவாணர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது டென்த்து நியூ புக்கில் இயல் ஒன் தமிழ் சொல்வளம் அப்படின்ற லெசனில் வர பற்றிய செய்திகள் இருக்குது. ஸோ இந்த லெசன் நம்ம படிக்கணும், பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாடும் மொழியும் நமதிரு கண்கள் கூறியது பாரதியார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அதோடைய ஆசிரியர் கால்டுவெல். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமன்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரிய சொற்களும் தமிழில் உள என்று கூறியது யாரு? கால்டுவெல். அடிவகை. ஸோ இதெல்லாம் மொத்தமாக வந்து புக்கில் படிச்சிங்கன்னா அப்படி கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு தடவை இதில் பார்த்துட்டு புக்கில் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அடிவகை. அடிவகைனா தா ஒரு தாவரத்துடைய அடிவகையை நம்ம என்னென்னு சொல்லுவோம். ஓகேவா? நெல், கேழ்வரகு அதோடைய அடிவகை பார்த்தீங்கன்னா தாள். கீரை, வாழை அதுக்கு தண்டு அடிவகை. நெட்டி, மிளகாய் செடியுடைய அடிவகை கோல். குத்துச்செடி புதருடைய அடிவகை தூறு. கம்பு, சோளம் இதனுடைய அடிவகை தட்டு அல்லது தட்டை. கரும்புனுடைய அடிவகை குழி. மூங்கிலுடைய அடிவகை குலை. புளி, வேம்பு அவற்றினுடைய அடிவகை ஆடி. ஓகேவா? சாரி, அடி, அடி இல்லை, ஆடி இல்லை, அடி, இதில் தப்பாக இருக்குது, அடி. ஓகேவா? பார்த்துக்கோங்க.
அடுத்தது கிளை பிரிவுகள். தாவரம் கிளை பிரிவுகள், அதாவது ஒரு தாவரத்துடைய கிளை பிரிவுக்கு என்னென்ன பெயர்கள். ஓகேவா? கவை அப்படின்னா அடிமரத்து நின்று பிரியும் மாபெரும் கிளை. ஒரு மரத்தினுடைய அடியிலிருந்து முதல்ல பிரிஞ்சு வருது இல்லையா ஒரு பெரிய கிளை, அந்த பெரிய மாபெரும் கிளை கிளையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கவை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கொப்பு அல்லது கொம்புனா அந்த கவையை நின்று வரக்கூடிய பிரிவு கொப்பு அல்லது கொம்பு. அடுத்து அந்த கொம்பு நின்று வரக்கூடிய பிரிவு கிளை, கிளை நின்று வரக்கூடிய பிரிவு சினை, சினை நின்று வரக்கூடிய பிரிவு போத்து, போத்தி நின்று வரக்கூடிய பிரிவு குச்சு, குச்சி நின்று வரக்கூடிய பிரிவு இணுக்கு. ஓகேவா? அப்படி படிச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்தது காய்ந்த அடி அதோடைய கிளை, அதாவது காய்ந்த அடி, அதாவது அடியில் காய்ஞ்சிருக்கிறது அதோடைய கிளைக்கு பேர் என்ன. ஓகேவா? ஸோ காய்ந்த ஒரு குச்சி, ஒரு குச்சி வந்து காய்ஞ்சிருக்குன்னா அதுக்கு பேர் சுள்ளி. அடுத்து ஒரு சிறு கிளை வந்து காய்ஞ்சு போயிருந்தால் அதுக்கு பேர் விறகு. அடுத்து களி வந்து காய்ந்து போயிருந்தால் அதுக்கு பேர் வெங்களி. அடுத்து கொம்பு, கவை, அடி இதெல்லாம் காய்ஞ்சு போயிருந்தால் அதுக்கு பேர் கட்டை, விறகு கட்டைன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி கட்டை. ஓகேவா? அடுத்தது இலை வகை. ஒரு தாவரம் அதோடைய இலை வகையை என்னன்னு சொல்லுவோம். புளி, வேம்பு அதோடைய இலை வகையை நம்ம இலைன்னு தான் சொல்லுவோம். நெல், புல் அதோடைய இலையை தாள்னு சொல்லுவோம். சோளம், கரும்பு இதோடைய இலையை தோகைன்னு சொல்லுவோம். அதாவது சோளத்தோகை, கரும்பு தோகை அப்படி. ஓகேவா? அடுத்து தென்னை, பனை இதோடைய இலையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வேற ஒன்றும் இல்லை, தென்னைனா தென்னை மரத்தில் உள்ள அந்த இலையே நம்ம என்னன்னு சொல்லுவோம், அவதான். ஓகேவா? தென்னை பழைய பனையை வந்து ஓலைன்னு சொல்லுவோம். காய்ந்த தாள் மற்றும் தோகை அதோடைய இலையை வந்து சண்டுன்னு சொல்லுவோம். ஒரு காஞ்சு போன இலையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சருகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? சருகா காஞ்சிட்டு இந்த இலை அப்படின்னு சொல்லுவோம் பேச்சு வழக்கில். கவனிச்சிருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? அடுத்தது கொழுந்து வகை. ஒரு தாவரம் அதோடைய கொழுந்து வந்து வகை எப்படி சொல்லுவோம்? ஓகேவா? நெல், புல் அதோடைய கொழுந்த துளிர் அல்லது தளிர்னு சொல்லுவோம். புளி, வேம்பு அதோடைய கொழுந்த முறி அல்லது கொழுந்துன்னு சொல்லுவோம். சோளம், கரும்பு, தென்னை, பனை இதுக்கு குருத்து. அடுத்து கரும்பின் நுனிப்பகுதியை கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்தது பூவின் நிலைகள். பூவின் நிலைகள்னா பூ வந்து மலருது இல்லையா, ஒவ்வொரு நிலையாக தானே வருது, ஸ்டேஜ் பை ஸ்டேஜ். அதுக்கு என்னென்ன பேர்? ஃபஸ்ட்டு பூவுடைய தோற்ற நிலைக்கு பேர் அரும்பு. அடுத்து அந்த பூ விரிய தொடங்கக்கூடிய நிலைக்கு பேர் போது. அடுத்து அந்த பூ மலர்ந்து நிற்கும் இல்லையா, அந்த மலர்ந்த நிலைக்கு பேர் மலர் அல்லது அலர். அல்லது மரச்செடி நின்று பூ கீழே விழும்ல மலர்ந்த பிறகு, அப்படி விழுறதுக்கு பேர் வி. அடுத்து அந்த விழுந்த பூ வாடி போச்சுன்னா அதுக்கு பேர் செம்மல். ஓகேவா? அடுத்தது பிஞ்சு வகை. ஒரு பிஞ்சு வகை அதுக்கு என்ன பேர் நம்ம சொல்லுவோம்? ஒரு பிஞ்சு, இது ரொம்ப பிஞ்சா இருக்கே இந்த காய் அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒரு பிஞ்சு அதுக்கு என்ன பேர் இருக்குது? ஓகேவா? தமிழ் பேர். பூவோடு கூடிய இளம்பிஞ்சு அப்படின்னா பூம்பிஞ்சு. இளம் காயை வடுன்னு சொல்லுவோம். மாம்பிஞ்ச வடுன்னு சொல்லுவோம். பலா பிஞ்சு மூசு. எள் பிஞ்ச கவ்வை. தென்னை பனைய குறும்பை. சிறு குறும்பைய முட்டு குறும்பைன்னு சொல்லுவோம். முற்றாத தேங்காய இளநீர். இளம்பாக்க நுழாய். இளநெல்ல கருக்கள். வாழை பிஞ்சு கச்சல். ஓகேவா?
அடுத்தது குலை வகை. ஒரு தாவரம் அதனுடைய குலை வகையை என்னன்னு சொல்லுவோம். கொலை கொலையாக காய்ச்சி தொங்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது. ஸோ அவரை, துவரை இதை வந்து கொத்துன்னு சொல்லுவோம். கொடி முந்திரிய குலைன்னு சொல்லுவோம். வாழை குலைய தாறுன்னு சொல்லுவோம். கேழ்வரகு சோளம் அதை கதிர்னு சொல்லுவோம், சோளக்கதிர் அந்த மாதிரி. நெல் திணை அதோடைய குலைய அலகு அல்லது குரல்னு சொல்லுவோம். வாழைத்தாற்றுடைய பகுதி, அதாவது இப்போ வாழைக்குலை, ஒரு வாழைத்தாரில் வாழை கொலை தள்ளி இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, மொத்தமாக ஒரு வாழைத்தாறு முழுசாக இருக்கும்ல, அந்த கொலையை தாறுன்னு சொல்லுவோம். அந்த தாறுலேருந்து இப்போ நம்ம கடைக்கு போய் ஒரு தாட்டுலேருந்து பழம் கேட்கோம் அப்படின்னா வாழைத்தாறுலேருந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு பழம் ஏழு பழம்னு அறுத்து தராங்க இல்லையா, அந்த பகுதிக்கு பேர் சீப்பு. ஓகேவா? அடுத்தது கெட்டுப்போன காய்கனி வகை. கெட்டுப்போன பகுதி, ஒரு காய்கனியில் கெட்டுப்போன பகுதி என்ன, அதுக்கு என்ன பேர்? ஓகேவா? நுனியில் ஓரத்தில் மட்டும் ஒரு காயில் நுனியில் மட்டும் சுருங்கி இருந்தால் அதுக்கு பேர் சூம்பல். ரொம்ப சுருங்கி போயிருந்தால் அது பேர் சிவியல். புழு பூச்சி அரித்த பழம் அல்லது காய், காய் அல்லது கனிக்கு பேர் சொத்தை. சூட்டுனால், அதாவது ஹீட்டுனால ஒரு பழம் ஒரு பிஞ்சு வந்து பழுத்துட்டு அப்படின்னா அதுக்கு பேர் வெம்பல். ஒரு மாதிரி குழு குழுத்து போயிருக்கும்ல, அப்படி இருந்தால் அது அழியல். குழு குழுத்து நாறி போயிருந்தால் அதுக்கு பேர் அழுகல். பதறாய் போன மிளகாய் பதந்து போயிருக்கும், அதுக்கு பேர் சொண்டு. கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்ட காய் அப்படின்னா கோட்டான்காய் அல்லது கூகைக்காய். தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய்னா தேரைக்காய். அடுத்தது தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய் அப்படின்னா அள்ளிக்காய். சின்ன சின்ன வேர்ட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஈஸியாக படிக்கலாம். ஒல்லிக்காய் அப்படின்னா தென்னையிலிருந்து கெட்ட காய் அப்படின்னா ஒல்லிக்காய். ஓகேவா? அடுத்தது பழத்தோல் வகை. ஒரு இதோட பெயர், அந்த பழத்தில் அந்த பழத்துடைய பகுதியை பற்றி. ஓகேவா? தொளி அப்படின்னா அது ரொம்ப மெல்லிசாக இருக்கும். தோல் அப்படின்றது திண்ணமாக இருக்கும். தோடு அப்படின்றது வன்மையாக இருக்கும். ஓடு அப்படின்றது மிக வன்மையாக இருக்கும். குடுக்கை அப்படின்னா சுரையின் ஓடு. மட்டைனா தேங்காய் நெற்றோடைய மேற்பகுதி. இந்த தென்னை மரத்துலேருந்து தேங்காய் விழும்ல, அந்த தேங்காய் நெற்றோட மேற்பகுதி, அதை உரிச்சு உள்ளேருந்து தேங்காய் எடுப்பாங்க, அந்த இந்த இதோட மேற்பகுதி மட்டை. அடுத்து நெல் கம்பு அதோட இது வந்து உமி. வரகு கேழ்வரகு அவற்றுடைய உமி வந்து கொம்பை, கோ சாரி கொம்மை. ஓகேவா? அடுத்தது மணி வகை. தாவரம் அதனுடைய தா அந்த தாவரத்துடைய தானியத்தில் என்ன வகையாக நம்ம அதை பேரை சொல்லுவோம், சொல்லி கூப்பிடுவோம். ஓகேவா? நெல் புல் இது ரெண்டையும் கூலம்னு சொல்லுவோம் தானியத்தில். அவரை உளுந்து இது ரெண்டையும் பயிருன்னு சொல்லுவோம். வேர்க்கடலை கொண்டைக்கடலையும் கடலை, கத்திரி விதை, புளி காஞ்சிரை கால், வேம்பு ஆமணக்கு முத்து, மாப்பனை கோ கோட்டை, தென்னை வித்த தேங்காய், அவரை துவரை முதிரை. இளம்பயிர் வகை, அதாவது தாவரம் அதோடைய இளமை பெயர் என்ன. நெல் கத்திரி இது ரெண்டுக்கும் நாற்று. மா புளி வாழை கன்று, வாழையின் இலைநிலைய குருத்து, தென்னை பிள்ளை, விழானா குட்டி, பனைனா மடலி அல்லது வடலி, நெல் சோளம் இதுக்கு பைங்கோல். ஓகேவா? தமிழ் திரு ரா இளங்குமரனார் அடுத்து அவரை பற்றி கொடுத்துருக்காங்க. தமிழாசிரியர் நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர். சொல்லாராய்ச்சியில் பாவாணர் வியந்த பெருமகனார் யாருன்னு கேட்டால் தமிழ் திரு ரா இளங்குமரனார். இவர் வந்து எங்கே திருவள்ளுவர் தவசாலை அமைச்சாருன்னா திருச்சிராப்பள்ளியில் உள்ள அதுக்கு பக்கத்தில் உள்ள அல்லூரில். இவர் எழுதிய நூல், இவர் எழுதியதுன்னா யார் எழுதியது? தமிழ் திரு ரா இளங்குமரனார் எழுதியது. ஓகேவா? இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திருட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம். விழிகளை இழக்க நேரிட்டாலும் தாய் தமிழினை இழக்கக்கூடாது என எண்ணியவர் யாரு? தமிழ் திரு ரா இளங்குமரனார். விழிகளை மூடியபடியே எழுதும் ஆற்றல் பெற்றவர் திரு திருவிக்க. உலகத்தில் ஒரு மொழிக்காக ஒரு உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுனா மலேசியா. அது எந்த மொழினா தமிழ் மொழி. சாரி, தமிழ் மொழி இதில் நான் மென்ஷன் பண்ணல, பார்த்துக்கோங்க. தமிழ் மொழி. கூறியது வந்து பணம் பன்மொழி புலவர் க அப்பாத்துரை. ஓகேவா? அடுத்தது தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுவார்னா மொழி ஞாயிறு. ச தமிழ் சொல்வளம் அப்படின்ற கட்டுரை எந்த நூலில் வந்திருக்குன்னா சொல்லாய்வு கட்டுரைகள் அப்படின்ற நூலில் வந்திருக்கு. தேவநேய பாவாணர் எந்த இதோட திட்ட இயக்குனராக இருந்தானா செந்தமிழ் சொற்பிறப்பியல். ஆல்ரெடி அவரை பற்றி நம்ம ஒரு டேப்லோ காலம் ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதுலேயே இந்த ரெண்டு இதுவும் இருக்குது, பார்த்துக்கோங்க. எத்திசையும் புகழ் மணக்க வினா, அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த எத்திசையும் புகழ் மணக்கன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் உள்ள கொஷின்ஸு. போர்ச்சுகீஸ் நாட்டோடைய தலைநகர் லிசுபன். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கில் கார்டிலா அப்படின்ற நூல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட ஃபஸ்ட்டு நூல் கார்டிலா. எந்த வருடம் அது பார்த்துக்கோங்க. அது எந்த வரி வடிவில் அச்சிடப்பட்டிருக்குன்னா ரோமன். அதோடைய மொழிபெயர் கேத்ரிலா டி லிங்கோவா தமிழாழி போர்ச்சுகீஸ். ஓகேவா? அதுவும் பார்த்துக்கோங்க. கார்டிலா நூல் எந்த வண்ணத்தில் அச்சிடப்பட்டிருக்குன்னா கருப்பு சிவப்பு. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முத முதல்ல அச்சேறியது தமிழ். ஓகேவா? இவ்வளவும் அந்த இதெல்லாம் உள்ள நமக்கு நோட்ஸு. அடுத்தது வந்து எயித்து தமிழ் புக்கில் இயல் இரண்டு டேர்ம் த்ரீல பார்த்துக்கோங்க. மன்னிப்பு அப்படின்றது உருதுச்சொல். அதுக்கு வந்து பொருள் வந்து பொறுத்து கொள்க. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தது யாருன்னா கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டது பரிதிமாற் கலைஞர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் பாவாணர். மன்னிப்பு உருது சொல் பொறுத்து கொள்க என்பதே தமிழ் சொல் அப்படின்னு சொன்னது பாவாணர். தமிழை தழைக்கச் செய்த செம்மல் மறைமலை அடிகள். உலகில் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரி கண்டமே அப்படின்னு சொன்னது தேவநேய பாவாணர். இவருடைய ஆய்வு புலத்தின் இரு கண்களாக திகழ்வது மொகஞ்சதரோ அரப்பா. தமிழை வந்து வடமொழி வல்லாண்மையிலிருந்து மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான். அதாவது அவரை பற்றின கோட் அந்த பாக்ஸில் வந்து கூற்றுன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம், அதிலே இது வந்திருக்கும். ஓகேவா? அடுத்தது உலக முதன்மொழி தமிழ். இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ். திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் தேவநேய பாணவர் பாவாணர். அவருடைய பிற நூல்கள் ஒரு சில நூல்கள் இங்கேயும் கொஞ்சம் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. தமிழ், தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலேவின் பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்ந்த கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை. அடுத்தது பாவாணர் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை, எத்தனைக்கும் மேற்பட்டன்னு கேட்டாங்கன்னா இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை எழுதியுள்ளார். இந்த இதுவும் ஆல்ரெடி நம்ம அந்த பாக்ஸில் பார்த்துருப்போம். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு கூறியது பாவாணர். அடுத்தது இவருடைய பெயரில் மாவட்ட மைய நூலகம் எங்கே செயல்பட்டு வருதுன்னா சென்னை அண்ணா சாலை. அடுத்தது பாவாணர் கோட்டம் வந்து அவரது முழு உருவ சிலை வந்து எங்கே அமைஞ்சிருக்கு இந்த ரெண்டும் அப்படின்னா ராசபாளையத்திற்கு அருகில் உள்ள முரம்புன்ற இடத்துல. அடுத்தது மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. மதுரையில் உலகத்தமிழ் மாநாட்டின் போது பாவாணர் என்ன தலைப்பில் சொற்பொழிவாற்றினார் அப்படின்னா மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். ஓகேவா? ஸோ இது அவ்வளவுமே தேவநேய பாவாணர் பற்றிய குறிப்புகள் ரெண்டு லெசனில் இருக்குது. அதை ஃபுல் நோட்ஸ் நம்ம இங்கே கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.